தற்பொழுது பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது தனது கட்சியின் தேர்தல் அறிக்கையை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. டி நகரில் நடைபெற்ற தனியார் நட்சத்திர விடுதியில் இந்த தேர்தல் அறிக்கையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் வெளியிட பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையினை பெற்றுக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது இந்த தேர்தல் அறிக்கையில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அந்த தேர்தல் அறிக்கையில் தற்பொழுது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதில் மக்கள் தொகையின் அடிப்படையில் அவர்களுக்கான அந்த இட ஒதுக்கீடு இட ஒதுக்கீடானது ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அந்த தேர்தல் அறிக்கையில் முக்கிய அம்சமாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நீட் தேர்வை தமிழகத்திலிருந்து விலக்கு பெற வேண்டும், தமிழகத்திற்கு நீட் தேர்வு நடத்தப்படக்கூடாது என்று தொடர்ந்து பாமக வலியுறுத்தி வருகிறது. தற்பொழுது அந்த பாமகவின் அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று மேகதாது அணை கட்டக்கூடாது என்பதை தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்றும் தேர்தல் அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று நெய்வேலி நெய்வேலியில் இருக்கக்கூடிய அந்த லிக்னைட் கார்பரேஷன் எல்என் என்எல்சியில் வந்து தொடர்ந்து தமிழகத்தில் அனுமதி அளிக்க மாட்டோம், தொடர்ந்து இதனால் தமிழர்களின் அந்த வேலை வாய்ப்பு பறிபோகிறது, அங்கு இருக்கக்கூடிய அந்த மக்களின் வாழ்வாதாரம் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. இதனால் நோ என்எல்சி இன் நெய்வேலி அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கை இந்த வந்து பாமக வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதே போன்று பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் வந்து பார்த்தோமேயானால் அவர்களுக்கான அந்த திருமணங்கள் நடத்தி வைக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலுமே கூட, அதாவது பாஜக இது போன்ற அம்சங்களை ஏற்றுக்கொள்ளுமா என்பது ஒரு சந்தேகம்தான். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஆரம்பம் முதலே எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதே போன்று பார்த்தோமேயானால் மேகதாது அணை கட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஆனாலுமே கூட கர்நாடகா பாஜக தொடர்ந்து மேகதாது அணை கட்டியே தீர்வோம் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் தமிழக பாஜக இது குறித்து தனது நிலைப்பாடை இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாமக மேகதாது அணை கட்டக்கூடாது என்று தொடர்ந்து தெரிவித்திருக்கிறது. அதே போன்று நீட் தேர்வு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் தமிழகத்திற்கு என்று கூறியிருக்கிறது. ஆனால் நீட் தேர்வுக்கு திமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலுமே கூட தற்பொழுது வரை தமிழகத்திற்கு அந்த நீட் தேர்வு விலக்கு என்பது அளிக்கப்படாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஆனாலுமே கூட பாமக தனது தேர்தல் அறிக்கையில் அதை ஒரு முக்கிய அம்சமாக அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மற்ற அம்சங்கள் என்று பார்த்தோமேனால் மத்திய அரசின் வரி வருவாயில் மானியத்தில் தமிழ்நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய அந்த பங்கை உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மாநில அரசுகளுக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும், அதாவது மாநிலங்கள் தனித்து செயல்படுவதற்கான அந்த அதிகாரங்களை வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறது. இதற்கு பாஜக ஒற்றுக்கொள்ளுமா என்று தெரியவில்லை. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலுமே கூட பல்வேறு முக்கிய அறிவிப்புகளுமே ஒரு முரண்களான அறிவிப்புகளாக தற்பொழுது வந்திருக்கிறது. அதே போன்று பத்து லட்சம் வரையிலான அந்த தனிநபர் வருமானத்திற்கு வரி விலக்கு இருக்கக்கூடாது என்றும் அவர்களுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று அனைத்து சாதியினருக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு இடையாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், நாடு முழுவதும் இதை நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் அந்த தேர்தல் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.